வணக்கம், என் பேர் ரமேஷ். ஆக்சுவலி நான் பத்திரிகை நிருபராக இருந்திருக்கேன். ஆனால் இந்த பேசுனா கொஞ்சம் ஒரு ஷை டைப் தான். ஏன்னா அது எழுதி எழுதி பழக்கம். Anything I can write, but I cannot speak. But I got an opportunity to talk to celebrity today. So வணக்கம்
Lakshmi Devi madam.
வணக்கம் sir.
Lakshmi madam.
வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
வணக்கம் சார். எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்க?
அஹ், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஓஹோஹோ! இந்த
I just joined first time this group, Athigiri Travels.
very good sir. Wow! You are really you are very lucky.
I I'm definitely like I can feel that for the past two days.
Yes.
இப்போ நான் என்ன உங்களை கேட்குறேன்னா, நீங்கள் எப்போ இதை ஜாயின் பண்ண, உங்களுக்கு what inspired you to join this group and how did you find the experience?
Yes. ஆ அது வந்து சொல்லவே முடியாது.
Yeah,
ஏன்னா இது this is my third time.
very good.
அதாவது ஏதாவது ஒரு குறை இருக்கணும்னா, அந்த குறை என்னால கண்டுபிடிக்க முடியல.
Yeah,
ஆ ஏன்னா குறையொன்றுமில்லை கோவிந்தா மாதிரி குறையொன்றுமில்லை வித்யா சுதர்ஷன் இருக்கிற போது, நமக்கு அந்தந்த டயத்துல சாப்பாடு கீப்பாடு, பெருமாள் சேவிக்கிறது, ஒரு யாரா இருந்தாலும் வயசானவா இருந்தா கூட அவள எப்படி அனுசரணையா நடத்தி அழைச்சின்னு போறது, மூஞ்சி சுளிக்காத இருக்கிறதா ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி.
super,
நான் இதுல ஏன் வரேன் அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி.
super.
அவள
What did what impressed you very much?
ஆ ஆக்சுவலா எனக்கு வந்து லாஸ்ட்டா பார்த்தது ஆதிரங்கம் பெருமாள் தான். ஏன்னா அவ அந்த அந்த பெருமாள் வந்து எல்லாருக்கும் அங்க எம்ப்ளாய்மெண்ட் குடுக்குறார். அதான் அங்க இருக்கிற கிராம ஜனங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா, காத்தால ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோவில்ல திறந்திருக்கான்.
Yeah,
அப்போ அந்த விக்கிறவா, அந்த பாடுறவா எல்லாரும் அந்த பெருமாள ஒரு பேர சொல்லிண்டு உட்காந்துருக்கா பாரு, அதுவே பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தையும் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஆத்திக்கீரை வாங்கி கொடுத்தோம், பஜனைக்கு நம்ம உட்காந்து அவளுக்கு போட்டோம். அதுவே பெரிய புண்ணியம் தான்.
true true. One more question. நீங்கள் வந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? நீங்கள் எப்போ ஃபஸ்ட்டு வந்தீங்க? இப்போ கடை இன்னைக்கு?
ஃபஸ்ட்டு அது எல்லாருமே போய் ஆகணும். மேல்கோட்டை நா நாராயண பெருமாள் செல்லப்பிள்ளை.
ஆ
அது அது வந்து என்னை அதை இன்றைக்கும் எனக்கு மெய் சிலுக்கிறது. பட் இன்னொரு வாட்டி போவேன், அவளோட விட மாட்டேன். எனக்கு வந்து நான் பெருமாளை ஒன்றே ஒன்று கேட்டிருக்கேன், கடைசி வரைக்கும் இவாளோட யாத்திரா போயிட்டு இருக்கணும். பா இங்கே கோவிந்தராஜன் மாமான்னு ஒருத்தர் இருக்காரு இங்கே.
சரி சரி. ஆ ஆ.
அந்த மாமா எப்படின்னா போயிட்டே இருப்பார். எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுப்பேன், மாமா இதை மூணாவது வாட்டி, இதை நாலாவது வாட்டி அப்படிம்பார்.
அவரோட யூடியூப், சாரி டு இன்டரப்ட், அவரோட யூடியூப் சேனல் பற்றி கொஞ்சம் ஃபேமஸாக சொல்லியிருக்காங்க.
ஆ இப்போ அவர் வந்து இப்போ நான் லாஸ்ட் டைமில் தான் மீட் பண்ணேன்.
Yeah,
அப்போ தான் அவர் சொன்னார், நடுவில் நடுவில் நிறைய விஷயங்கள் அவருமே வந்து பகிர்ந்திருக்கார்.
oh, about temples. Yeah,
ஒன்றும் இல்லை, தீர்த்தம் சாப்பிட்டு அதை இப்படி தலையில் ஊற்றும் போது ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்த்தார். அது ஆக்சுவலாக இது பண்ணக்கூடாது, சடாரி வைக்கிறனால அது வந்து கண்ணில் ஊற்றி நம்ம கீழே தான் போடணுன்ட்டு அவர்கிட்டேருந்து ஒரு நல்லது கற்றுண்டேன்.
சரி. Oh,
ஸோ நல்லது எவ்வளோ கற்றுக்கணுமோ அவ்வளோ இந்த யாத்திரையில் கற்றுனேன். இங்கே இருக்கிறவெல்லாம் ஜாலியாக இருக்கா, இந்த யாரும் ஒரு மூஞ்ச இது தூக்காத எல்லாம் அனுசரணையாக இருக்கிறது தான் நமக்கு வேண்டி இருக்கு.
very good. True
ஏன்னா இவாளோட லிமிட்டட் பீப்புள், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, வேறு எதுவுமே கிடையாது. லிமிட்டட் பீப்புள், நல்ல மனுஷா. அது என்னைக்கு இவாளுக்கு பெருமாள் காஞ்சி வரதர் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கா.
true true
அது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
true. One final question, last. நான் இந்த குரூப்பில் பார்த்த வரைக்கும் mostly eighty ninety percent are retired people, including me.
Yes yeah yeah
So do you think that youngsters should be more involved, they should be brought in to know the culture?
nowadays nowadays youngsters are very difficult to join Because they should have some maturity. நமக்கெல்லாம் வந்து ஒரு ஐம்பது வயசை தாண்டி தான் ஒரு கோயிலுக்கு. இப்போல்லாம் கேட்டேன்னா எனக்கு இன்னும் அந்த வயசே வரலம்மா, ஏம்மா நீ கோயிலுக்கு அழைச்சின்னு போகிற, கோயில் கோயில் நீ போயிட்டு வா அப்படி தான் சொல்கிறாளே தவிர நமக்கே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ தான் கிடைக்குது.
Correct.
ஸோ அதே மாதிரி எனக்கு கூட சொன்னேன் நான் என் பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணுறச்சு, அம்மா நீயாவது பரவாயில்ல நன்னா போயிட்டு வரம்மா. நான் சொன்னேன், உங்கள் நீங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு யார் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறான்றதான் பகவானோட விஷயம்.
True. True. Correct.
எங்களுக்கெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு.
Correct.
நான் அதை ப்ளெஸ் பண்ணுறேன், உங்களுக்கு நல்ல யாத்திரை வந்து நிறைய கோயிலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ப்ளெஸ் பண்ணேன் நான்.
சரி, thank you very much.
Thank you sir, thank you so much.